Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எனவே இதுவரை கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசிக்கும் இடம்பெயர்கிறார். எனவே sanipeyarchi என்றாலே எல்லோருக்கும் சிறு பயம் இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. பொதுவாக நவகிரகங்கள் என்றாலே சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது பகவான்கள் இருக்காங்க. இவர்கள் அவரவர் வேலையை அவரவர் சரியாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். இதில் நீங்கள் சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். அதனால் இவரை மந்தன் என்றும் சொல்கிறார்கள். அதுவே பார்த்திங்கன்னா மங்களகாரனான குரு பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு வருடம் எடுத்துக்கொள்கிறார். சூரிய பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அதே மனோகாரகனான சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். சுக்கிர பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அங்காரகனான செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்க நாற்பத்தி ஒன்பது நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான்கள் ஒரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒன்பது நவகிரகங்கள் அமைவிடத்தை பொறுத்தும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து தான் ஒருவரின் அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே நவகிரகங்கள் அமைவிடம் மற்றும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதிலும் சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்கு சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பின் அவர் எந்த இடத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். இந்த இரண்டரை வருடத்தில் ஒரு தனி மனிதனுடைய நிலைமையை வெகுவாக மாற்றிவிடுகிறார். அது மட்டும் இல்லைங்க, உலக ரீதியாகவும் சரி, இயற்கை ரீதியாகவும் சரி, பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். எனவே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறார் என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
கடகராசிக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காவது ராசி கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்கு என்று பார்க்கும் பொழுது எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு இடம்பெயர்கின்றார். ஒன்பதாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்று பார்த்தால் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தையும், ஆறாம் இடமான ருண ரோண சத்ருஸ்தானத்தையும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் புனர்பூசம் நான்கு பாதங்கள், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கடகராசிக்குள் அடங்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இடம்பெறுவது மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். சனி பகவான் என்றாலே தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று போற்றப்படுபவர். அதேபோல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதொரு இடத்தில் மட்டும் நின்றுவிட்டால் சனி பகவான் கொடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. சனி பகவான் பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கும் தேவையான பொன்னையும் பொருளையும் வருமானத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் கடகராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வசதி வாய்ப்பு அதிகரிக்கப் போகிறது. உங்கள் வேலையில் மாற்றம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். உங்கள் உயர் அதிகாரி உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். புதிய தொழிலில் தொடங்குபவர்களுக்கு அதிக லாபம் அதிக உண்டாகும். உங்களது சிறு முயற்சி கூட மிக பெரிய வெற்றியை தேடித்தரும். திருமணம் ஆகாத கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் அமையும். நல்ல மனைவி அமைவாள். இதுவரை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவார் இறைவன். பார்வைக்கான பலன் என்று பார்த்தால் சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இளைய சகோதரன் சகோதரி மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க.
இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பயம் நீங்கி மனதில் புதியதொரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான ருணரோண சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே இதுவரை அனுபவித்து வந்த உடல் ரீதியான தொந்தரவுகள், பிரச்சனைகள் சரியாகி உடலில் ஆரோக்கியம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்கிய கடன் சுமை தீரும். உங்களுக்கு இருந்த எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறதுங்க. உங்கள் தொழிலில் இதுவரை இருந்து வந்த நஷ்டங்கள் நீங்கி லாபம் அதிகரிக்கும் தருணங்க. வருமானம் இருமடங்காக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வசதி வாய்ப்புகளும் பெருகும். செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. சனி பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஆன்மீக வழிபாட்டை அதிகம் மேற்கொள்வீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது என்று பார்த்தால் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை மனதார வழிபாடு செய்தாலே போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும்.
பரிகாரம் என்று பார்த்தால் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதும், இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அனாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ உங்களால் முடிந்த அன்னதானமோ அல்லது வஸ்திரதானமோ செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தரும். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.